பண்ணை கீரை கடையிறதுக்கு கீரையை ஆஞ்சு வச்சுருக்கிறேன். இலையிலையே ஆஞ்சால் போதும். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். ரெண்டு மூணு பூண்டு பல் சேர்த்துக்கிறணும். அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கிறலாம். பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறையா சேர்க்கும்போது டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். கீரை கடையிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ சுத்தம் பண்ணி வச்ச கீரையும் சேர்த்து அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். கீரையிலேருந்து தண்ணி வரும், அதனால் அந்த தண்ணி வேகிறதுக்கே சரியாக போகும். அப்படி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கிறலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறணும். புளி சேர்த்து கடையிறதுனால டேஸ்ட்டாக இருக்குது. கீரை நல்லா வெந்து வந்துருச்சு, அதை கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிறலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு, ஒரு வரமிளகா, கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்து ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். வதங்கினதை கடைஞ்ச கீரையில் சேர்த்துக்கிறலாம். பண்ணை கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது சுடு சோறில் பரட்டி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும்.